Welcome to Arasu farm. அன்புள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய பதிவு என்னென்னா மரவள்ளி சாகுபடி. மரவள்ளி எப்படி சாகுபடி பண்ணுறேன்னு பார்ப்போமா? சாகுபடி வந்து நான் ஒரு பத்து மூடு தான் நட்டிருக்கிறேன். ரொம்ப ஒன்றும் நடலை. மஞ்சள் நட்டிருக்கிறேன். இல்லை, அந்த ஓரமாக நான் ஒரு பத்து மூடு வீட்டு தேவைக்காக நட்டிருக்கிறேன். அது எப்படி சாகுபடி எப் பண்ணி எப்படி அறுவடை பண்ணலான்னு உள்ளது எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவள். என் அப்பா விவசாயி, என் மாமா விவசாயம் பண்ணாங்க, என் கணவர் விவசாயம் பண்ணாங்க. அதனால தான் அரசு ஃபார்ம்னு வச்சுருக்கிறேன். ஓகேவா நண்பர்களே? மரவள்ளி கிழங்கு எப்படி சாகுபடி பண்ணுறேன்னு பார்ப்போமா? பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ள. வீடியோ பிடிச்சிருந்துன்னா பார்த்த உடனே லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? முதல்ல இடத்த தேர்வு பண்ணணும். ஒரு தோட்டம் அமைக்கணும்னா என்ன பண்ணணும்? இடத்தேர்வு. சூரிய ஒளி படக்கூடிய இடமா இருக்கணும், வடிகால் வசதி உள்ள இடமா இருக்கணும், மண் வளம் மிக்க பூமியாக இருக்கணும். அதாவது மண் வளம்னா மரவள்ளி கிழங்கை பொறுத்த மட்டும் களிமண்ணும் வண்டல் மண்ணும் உள்ள இடமா இருக்கக்கூடாது. களிமண்ணும் வண்டல் மண்ணும் உள்ள இடமானா என்ன செய்யாது, கிழங்கு வைக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? இடத்த செலக்ட் பண்ணிவிட்டு நல்லா ரொட்டேட்டர் போட்டு ரெண்டு அடி அடிக்கணும். ரொட்டேட்டர் போட்டு ரெண்டு அடி அடிச்சுட்டு அதில் என்ன செய்யணும்னா மட் மட்கிய உரம், ஆட்டுக்கழிவோ மாட்டுக்கழிவோ வாங்கி ஒவ்வொரு பெட்டி ஆங்காங்கே போடணும். போட்டுட்டு பெரிய கலப்பை வச்சு ரெண்டு அடி அடிக்கணும். பெரிய கலப்பை வச்சு ரெண்டு அடி அடித்தாதான் அந்த உரம் வந்து மண்ணோடு மண் கலந்து மண்ணுக்கு ஒரு புழுதியும் கிடைக்கும். பெரிய கலப்பை ஆழமாக உழவு பண்ணதுனால புழுதி கிடைக்கும். புழுதி கிடைச்சாதான் கிழங்கு அருமையாக வைக்கும். மரவள்ளி கிழங்கை பொறுத்த மட்டும் வேர் கீழே போட்டு மண்ணுக்கடியில் கிழங்கு வைக்கிறதுனால என்ன செய்யணும், மண் புழுதி வேணும். அதனால தான் பெரிய கலப்பையை போட்டு ஏர் ஓட்டணும். ஓகேவா? ஓட்டிட்டு இடத்தையெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு, ஏர் ஓட்டியாச்சு. என்ன என்ன செய்யணும்னா நீள வாக்கில் பாத்தி அமைக்கணும். ஏன் நீள வாக்கில் பாத்தி அமைக்கணும்னா தண்ணி பாய்க்கிறதுக்கும் வசதியாக இருக்கும், மழை ஏதாவது வந்தாங்கன்னா தண்ணியை வடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். ஓகேவா? எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு என்ன மரவள்ளி குச்சி ரெடி பண்ணணும். மரவள்ளியை பொறுத்த மட்டில் விதை கிடையாது, அதுக்கு குச்சி தான். விவசாய நண்பர்கள் ஏதாவது பயிரிட்டு நல்ல மகசூல் பெற்ற நண்பர்கள்ட்ட வச்சுருப்பாங்க, விற்பனைக்காக வேண்டி மரவள்ளி குச்சி வச்சுருப்பாங்க. நம்ம விவசாய நண்பர்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க யார்கிட்ட இருக்குன்னு. யார்கிட்ட விசாரித்து நல்ல தரமான குச்சி பார்த்து வாங்கணும். தரமான குச்சின்னா பொதுவாக என்னது, நல்ல மகசூல் பெற்று நல்லா அறுவடை பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட இருந்து வாங்கணும். வாங்கி அரை அடி ஸ்கேலை வச்சு அளந்து குச்சியை கட் பண்ணணும். கட் பண்ணி குச்சிக்கு குச்சி இடைவெளி ரெண்டு அடி, பாத்திக்கு பாத்தி இடைவெளி நாலு அடி. ஓகேவா?
அந்த அமைப்பில் நம்ம நடணும். நடவு பண்ண உடனே என்ன செய்யக்கூடாது, ஓசை போட்டு தண்ணி பாய்க்கக்கூடாது. ஏன்னா அந்த மண் புழுதியாக இருக்க மண் இறுகிறோம் அல்லவா, அதனால நம்ம என்ன செய்யணும், பக்கெட்டில் தண்ணி எடுத்து மக்கு வச்சு லேசாக லேசாக நனைச்சி தழுக்கிறது வரைக்கும், தழுத்து வாரது வரைக்கும் அப்படியே தழுக்க வச்சு கொண்டு வரணும். அப்போ தானே அது லேசாக வேர் விட்டு தழுத்து வரும். ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாள் விட்டு விட்டு இந்த தண்ணியை பாய்ச்சிட்டு அப்படி தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்க்கலாம் ஓசை போட்டு. ஓகேவா? பாய்ச்சி கொண்டு வரணும். முப்பதாவது நாள் என்ன பண்ணணும்னா களை பரண்டணும். சரியாக நட்டு முப்பதாவது நாள் அருமையாக களை பரண்டி கொடுக்கணும். களை பரண்டி கொடுக்கும்போது இந்த குச்சி நம்ம தழுக்க வச்ச குச்சி ஒவ்வொரு கிளையிலையும் நாலு அஞ்சு கொப்பு முளைச்சிருந்துன்னா நம்ம என்ன செய்யணும், ரெண்டு கிளை தான் விடணும். ரெண்டே ரெண்டு கொப்பை விட்டுட்டு மீதியெல்லாம் ஒடிச்சிடணும். எல்லா கொப்பையும் விட்டோம்னா கிழங்கு அருமையாக வைக்காது. அது சத்தவனம் அந்த குலை எடுத்துறேன்ல, அதனால என்ன செய்யணும், ரெண்டே ரெண்டு கிளையை மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் ஒடிச்சிடணும். ஓகேவா? ஒவ்வொரு குச்சியிலையும் ரெண்டு கிளை தான் விடணும், மற்றதெல்லாம் ஒடிச்சிடணும். ஒடிச்சு கொண்டு வரணும். அப்படி வளர்ந்து வரக்கூடிய நேரம் தொண்ணூறாவது நாள் என்ன செய்யணும், மறுபடியும் மண் அணைச்சி கொடுக்கணும். மரவள்ளி கிழங்கை பொறுத்த மட்டும் மண் அணைச்சி கொடுத்தா தான் கிழங்கு பூமிக்கடியில் வைக்கும். அருமையாக மண் அணைச்சி கொடுக்கணும். கூட்டம் கூட்டமாக அழகாக மண் அணைச்சி வச்சோம்னா தான் கிழங்கு சூப்பராக வைக்கும், சூப்பராக மகசூல் பெற முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், மண் அணைச்சி கொடுத்து பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சி கொண்டு வந்தால் போதும். அப்படி கொண்டு வரக்கூடிய நேரம் பூச்சிக்கொல்லி ஏதாவது வெள்ளை பூச்சியோ மஞ்சள் இலை இலை மஞ்சள் அடித்தாலோ என்ன பண்ணணும், வேப்பெண்ணெய் வாங்கி ஸ்ப்ரே பண்ணால் போதும். வேப்பெண்ணெய் வாங்கி ஸ்ப்ரே பண்ணால் அந்த பூச்சியிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், விடுதலை. இப்படி பயிரிட்டு கொண்டு வந்தால் நம்ம மகசூல் என்ன செய்யலாம், அருமையாக கிடைக்கும். மரவள்ளி கிழங்கை பொறுத்தவரை எட்டு மாத பயிர், எட்டு மாதம் நட்டு சரியாக எட்டு மாதத்திலிருந்து பத்து மாதத்துக்குள் அறுவடை பண்ணலாம். பயிரிட்டு பயன் பெறுங்கள். நடவு பண்ணும்போது கம்பை நேர வாக்கில் நடுங்கள். கமத்தி நட்டால் கம்பு தழுக்காது. ஒவ்வொரு குச்சியிலும் ரெண்டு கிளை மட்டும்தான் விடணும். அதிகமாக கிளை வந்தால் முறித்து எடுக்கணும், ஏற்கனவே சொன்னேன். மண் அணைச்சி கொடுக்கணும், புல் புரண்டணும், தரமான குச்சி பார்த்து தேர்வு பண்ணணும். ஓகேவா நண்பர்களே? பிடிச்சிருந்துன்னா வீடியோ பார்த்தோன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெற வேண்டும். ஓகேவா? Okay, done.